தன்னோட நாக்கையும் குடலையும் புடுங்கி பார்வதியோட பாவாடையில போட்ட ஒருத்தரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவர் தான் பாவடராயர். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பெத்தாண்டவர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து கொள்ளையடிச்சு மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவரோட மனைவி தான் பெத்தாண்டிச்சி. இவங்க ரெண்டு பேத்துக்குமே குழந்தையே கிடையாது. ரொம்ப நாளா குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க. சிவன் கிட்ட வேண்டியிருக்காங்க, டெய்லியுமே வேண்டியிருக்காங்க, இந்த மாதிரி குழந்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல நாட்கள் வேண்டியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சிவன் வந்து ஒரு பரதேசி குளத்துல ஊருக்குள்ள வராரு ஒரு காரணமா. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெத்தாண்டவர் பெத்தாண்டிச்சி வீட்டு முன்னாடி போறாரு. வந்திருக்குது சிவன் தெரியாம அந்த பெத்தாண்டவர் பெத்தாண்டிச்சி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த சிவன் கிட்ட பெத்தாண்டவர் வந்து ஒரு மாதிரி எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, ஸோ அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு ஏதோ ஒரு நல்வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிவன் வந்து தன்னோட கையில இருக்கிற திருநீரை அந்த பெத்தாண்டவருக்கும் பெத்தாண்டிச்சி கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்க சாப்பிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் அங்கிருந்து கிளம்பி போறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. ஸோ அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா வளர்ந்து பெரியாகுது. ரொம்ப நல்ல பையனா தான் வளர ஆரம்பிக்கிறார். அந்த பையனுக்கு கல்வி காத்தான்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்பாவோட தொழிலே குலத்தொழில நீயும் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த கல்வி காத்தான் கிட்ட பெத்தாண்டவர் சொல்றாரு. அவர் வந்து ஒத்துக்கவே இல்லை, இது கொள்ளையடிக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நல்ல உள்ளம் படைச்சதன் காரணமாக அங்கிருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடி போகும்போது அந்த இடத்துல பேக்ரவுண்ட்ல வாய்ஸ் கேட்குது. அங்கதான் பார்வதி பேசுறாங்க, இந்த மாதிரி நான் அந்த இடத்துல குடியிருக்கேன், ஸோ எனக்கு ஒரு கோயில் கட்ட அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டுறாரு. அதுக்கப்புறமா பார்வதி இன்னொரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை அவன் நிறைவேற்ற மாதிரி தன்னோட குடலையும் நாக்கையும் பிடுங்கி பார்வதியோட அந்த பாவாடியிலே தூக்கி போடுறாரு. அந்த கோயில் கட்டினார் பார்த்தீங்களா, அதுக்குள்ள அந்த அந்த சாமி மேலேயே போடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த பார்வதி இவ்வளோ தீவிர பக்தனா அப்படின்னு சொல்லிட்டு பாவடராயன்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த அம்மன் கோயில் எங்கெங்க இருக்கோ அங்கே எல்லா இடத்துலையுமே அந்த பாவடராயனுக்கும் ஒரு சன்னதி இருக்கும். ஸோ பாதுகாவலராக இருப்பார்.